நிலச்சரிவு ஏற்படுவதற்கான காரணங்கள் மற்றும் அவற்றை கையாள்வதற்கான வழிமுறைகள் குறித்து வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் கணபதி நம்மிடையே பகிர்ந்து கொண்டார். அவற்றை தற்போது பார்க்கலாம்.
நிலச்சரி வந்து லேண்ட் வந்து தன் நிலம் வந்து தன்னோட அந்த சரிவான பகுதிகளில் வந்து ச மண்ணை வந்து தாங்கக்கூடிய சக்தியை இழக்கும் போது வந்து அந்த மண் வந்து சரிந்து உருண்டோடி வர்றது தான் வந்து நிலச்சரிவுன்னு சொல்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மலைத்தொடர்கள் வந்து இது ஒரு காமனான ஒரு ப்ராப்ளம் தான். ஆக்சுவலாக வந்து இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம். இது வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா வந்து ஒரு செயற்கையாக, அதாவது மனித பயன்பாடுகளால் வந்து இயற்கையோடு சேர்ந்து நடக்கும்போது இதனோட உக்கிரம் அதிகமாகி தீவிரம் அதிகமாகி நமக்கு வந்து நிலச்சரிவு வந்து அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு இடத்துல ஒரு ஒரு வகையான மரம், செடி, கொடி, நில பயன்பாடு இருக்குது அப்படின்னா மக்கள் போய் அங்கே குடியேறும்போது அந்த இடத்தோட நில பயன்பாடு மாறும். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரங்களை வெட்டக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம். ஸோ இந்த மரங்களை வெட்ட வெட்ட என்ன ஆகும்னா மண்ணரிப்புக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். ஸோ இதுதான் வந்து இந்த ஏரியாவில் நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆக்சுவலாக வயநாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வெஸ்டர்ன் காட்ஸில் பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய ஏரியாக்களில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு பர்சன்ட் ஏரியாவை வந்து நம்ம வந்து எக்காலஜிக்கலி சென்சிட்டிவ் ஜோன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அந்த எக்காலஜிக்கலி சென்சிட்டிவ் ஜோன்ஸ் அப்படின்னா என்னென்னா இந்த ஏரியாக்களில் வந்து நம்ம எந்த விதமான டெவலப்மெண்டல் ஆக்டிவிட்டியும் பண்ணுறதுக்கு முன்னாடி பல வகையான பர்மிஷன்களை வாங்கி இல்லை வ டெவலப்மெண்ட்டே இல்லாத அளவுக்கு நம்ம வந்து அந்த ஏரியாவை பார்த்துக்கணும். ஏன்னா இந்த மாதிரி டெவலப்மெண்டல் ஆக்டிவிட்டி பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய நிலத்தோட தன்மை மாறுபடும். அதனால் வந்து நிலச்சரிவு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நம்ம தமிழ்நாட்டில் நீலகிரிஸ் ஏரியாவில் ரெட் காமிக்குது. So Mettupalayam to Ooty, Coonoor area, இந்த ஏரியா வந்து ரொம்ப வந்து அதிகமாக நிலச்சரிவு வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ள ஏரியாக்கள். ஏதோ எல்லாருமே இப்போ வந்து மழைப்பொழிவு அதனால தான் லேண்ட்ஸ்லைடு ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. பட் அது மட்டுமே காரணி கிடையாது. ஆக்சுவலாக மழைப்பொழிவு வந்து ஒரு காரணம். இந்த மரங்களை வந்து வெட்டுவதன் மூலமாக தான் வந்து வேர்கள் தங்களோட பலத்தை இழந்து என்ன ஆகுதுன்னா பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மண்ணரிப்பு ஏற்படுது ஒன்று. இன்னொன்று வந்து க இந்த இடத்துல நிலச்சரிவு வரும், கண்டிப்பாக வரும், அதனோட ரன் அவுட் ஏரியாவில் இருக்குது அப்படின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணும்போது அதை சுத்தமாக அவாய்ட் பண்ணுறது வந்து பெஸ்ட்டுன்னு நான் தான் சொல்லுவேன். இப்போ ஃப்ளட்டும் சேர்ந்து ஆக்சுவலாக வந்து வெள்ளமும் சேர்ந்து வர்றதுனால இதில் மீட்பு பணியில் வந்து ரொம்ப ரொம்ப வந்து நமக்கு வந்து ஒரு டஃப்பான ஒரு கண்டிஷனாக தான் நம்ம வந்து இதை பார்க்குறோம். இன்ஸ்ட்ருமெண்ட்டை கருவிகளை வைக்கும்போது இது என்ன பண்ணும் அப்படின்னா ஏதாவது தண்ணீரில் ஒரு அளவு அதிகரிக்கும் போதோ இல்லை வந்து அந்த ஸ்லோப்பில் வந்து ஆக்சலரோமீட்டர் இருக்கும். ஸோ எங்கேயாவது ஸ்லோப்பில் ஒரு மூமெண்ட் இருக்கும்போதோ இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ட்ரிகர் பண்ணி வார்னிங்கை நமக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை தான் வந்து டெவலப் பண்ணியிருக்கோம். இது இன்னும் வந்து இப்போ முழுமை அடைஞ்சிருச்சான்னு கேட்டிங்கன்னா இன்னும் முழுமை அடையலை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கொடைக்கானல், நீலகிரி ஏரியாக்களில் நிலச்சரிவு அதிகம் வரக்கூடிய பாதிப்புள்ள ஏரியா அப்படின்னு வந்து நம்ம பிரித்து வச்சுருக்கோம்.
ஒரு ஒரு உண்மையாக வந்து ஒரு பேரிடர் வருது அப்படின்னா அப்போ எப்படி வந்து நம்ம வந்து அந்த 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 நிலைமையை வந்து கையாளுறது, இதை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குறது. எல்லாமே ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸை வந்து அரசாங்கமும் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும், மக்களும் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும், அதிகாரிகளும் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். இந்த நில பயன்பாட்டு உள்ள ஏரியாக்களில் எப்படி வீடு கட்டணுன்றத ரூல்ஸை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக வந்து நிலச்சரிவு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எங்கே வரும், பெரிய அளவு வருமா அப்படின்னா ஒவ்வொரு சைட்டும் ஒவ்வொரு கண்டிஷனில் இருக்குது. ஸோ அதை அக்யூரேட்டாக இப்படி தான் வரும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.